புனித டொன்பொஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினர் வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டிலே உங்களுடைய உயிர்ப்பு பெருவிழா விளையாட்டு நிகழ்வை நடாத்துவதை முன்னிட்டு அவர்களை இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக அவர்கள் இந்த விளையாட்டு விழாவை உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு அவர்கள் மேற்கொள்கின்ற இந்த விளையாட்டு விழா வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்கிறது. இந்த நாளிலே விசேடமாக மரதன் ஓட்ட போட்டி, படகோட்ட போட்டி, நீச்சல் போட்டி, அதோடு சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமாக இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இங்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற உறவுகளும் உள்ளூர் எங்களுடைய பலாலி பங்கை சார்ந்த மக்களுடைய பங்களிப்புகளும் ஒரு சில சமூக ஆர்வலர்களுடைய நிதி பங்களிப்போடும் இந்த விளையாட்டு விழாக்களை இளையோர்கள் முன்னெடுக்கிறார்கள். விசேடமாக இந்த காலங்களிலே இளையோர்களை பற்றி அவர்களை பற்றிய எண்ணப்பாடுகள் தவறாக இருக்கிற பொழுது உங்களுடைய இளையோர்கள் ஏனையவர்களுக்கு முன்னுதாரணமாக பல ஆக்கபூர்வமான நிகழ்வுகளை செய்வதை முன்னிட்டு உங்களுடைய இளையோர்களை நான் பாராட்டுகிறேன்.
அண்ணையும் வந்து போட்டியாளர். இந்த அண்ணா நீங்களும் போட்டியாளரே. இதுல இருக்க எல்லாருமே போட்டியாளர்கள். இதுல நிக்கிற எல்லாருமே போட்டியாளர்கள். வயசு பிரிவு இல்லாம தான் இந்த போட்டி பிரிவு நடக்குது. எங்கட போட்ல வந்து ஆட்கள் கூட, ஆனா அந்த போட்டுகள்ல ஆட்கள் குறைவு. அதால வந்து ஸ்பீடா ஓடினா.
இன்றைய தினம் நாங்கள் நிற்கிற இடம் பலாலி கடற்கரை. இந்த பலாலி கடற்கரையில இன்றைய தினம் ஒரு இரண்டு பெரும் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று நீச்சல் போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து படகோட்ட போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த பலாலி பங்கு என்று சொல்லுகிற போது இந்த பலாலியிலே வாழுகின்ற மடுமாத ஆலயம், வனத்து அந்தோனியார் பலாலி, ஆரோக்கிய மாதா ஆலயத்தை சேர்ந்த பங்கை சேர்ந்த மக்கள் ஆண்டுதோறும் உயிர்த்த ஞாயிறு தினத்திலே பல விளையாட்டு நிகழ்வுகளை வைப்ப வைக்கிறது வழக்கம். கடந்த இந்த தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்றதுக்கு முதல்ல இவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ பல இன்னல்களுக்கு கஷ்டங்களுக்கு மத்தியில் பல பிரதேசங்களிலே அகதி முகாம்களிலே உறவினர் வீடுகளிலே சொல்லன்னா துன்ப துயரங்களை அனுபவித்த இந்த எங்களுடைய இந்த பலாலி வாழ் மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே குடியேறி ஆஹ் கடந்த குடியேறி இப்ப ரெண்டு மூன்று வருடங்களாக தொடர்ந்து ஆஹ் தங்களுடைய ஆஹ் விளையாட்டு நிகழ்வுகளை அது ஒரு அவர்களுடைய பாரம்பரியமான ஒரு கலாச்சார நிகழ்வு. ஆஹ் எங்களுக்கு தெரியும், ஆஹ் பங்கு தந்தையினுடைய அந்த வழிகாட்டலோடு பங்குகளிலே நடைபெறுகின்ற விளையாட்டு நிகழ்வு எல்லா ஆஹ் ஆலயங்களிலேயும் இது நடக்கிறது. ஆனா இந்த பலாலி உண்மையில் ஒரு கொடுத்து வைத்த பிரதேசம். அழகிய இந்து சமுத்திரம் ஆஹ் கரையை தொடுகின்ற ஆஹ் ஒரு புனிதமான ஒரு இந்து சமுத்திரத்தின் கரை இந்த பலாலி கடற்கரை. கடந்த உயிர்த்த ஞாயிறு தினத்திலே சைக்கிள் ஓட்ட போட்டியை இங்கே தொண்டமனாறு பகுதியில் இருந்து ஆரம்பித்து இந்த பலாலி மயிலட்டி வீதி ஊடாக சென்று விமான நிலைய வீதியூடாக வந்து மீண்டும் ஆஹ் இந்த மாத ஆலயம் வரைக்கும் அந்த போட்டியை செய்து முடித்திருந்தார்கள். ஆஹ் இன்றைய தினம் ஆஹ் நான் நினைக்கிறேன் தொண்டமனாற்றுக்கு மிக அண்மையான அந்த கடற்கரையிலிருந்து நீச்சல் போட்டி ஆரம்பமாகி பலாலி இந்த விண்மீன் விளையாட்டுக் கழகம் இருக்கின்ற இந்த பிரதேசத்திற்கு நீச்சல் ஓட்ட போட்டி ஆஹ் நிறைவு பெற்றிருக்கிறது. இதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது ஆஹ் படகோட்ட போட்டிகள். நைன் பாயிண்ட் நைன் இன்ஜின் மற்றும் இருபத்தஞ்சு ஹோஸ் பவர் இன்ஜின், நாற்பது ஹோஸ் பவர் இன்ஜின் இந்த படகுகள் போட்டியிலே ஈடுபட இருக்கிறது. நான் நினைக்கிறேன் மாதகல் வரைக்கும் செல்ல இருக்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு வீர விளையாட்டு இதை சொல்லலாம். எவ்வாறு மாட்டு வண்டி சவாரி போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டிகள் வைப்பது போல இந்த கடலிலே நடக்கின்ற இந்த நீச்சல் போட்டியும் படகோட்ட போட்டியும் ஆஹ் ஒரு வீர விளையாட்டாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. ஆஹ் இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் ஆஹ் ஒன்றியம் இந்த போட்டிகளை ஆஹ் ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பங்கு தந்தை அவர்கள் கொடியடிக்க ஆஹ் இப்பொழுது நீச்சல் போட்டி முடிவடைந்திருக்கிறது. ஆஹ் படகு போட்டிக்கான தயார்படுத்தல்களிலே இங்கே பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு வீரம் விளைந்த ஒரு பலாலி மண். ஆஹ் எங்களுடைய ஆஹ் இந்த மக்கள் ஆஹ் முள்ளிவாய்க்கால் வரைக்கும் ஆஹ் சென்று குடியேறி தங்களுடைய வாழ்வாதாரத்தோடு ஆஹ் இந்த மண்ணோடு மக்களோடு ஒன்றி வாழ்ந்த ஒரு மக்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த மண்ணிலே ஆஹ் இந்த போட்டிகளை நடத்துவது ஆஹ் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆஹ் உண்மையில் இந்த கடல் ஆஹ் ஆஹ் ஒரு இந்து சமுத்திரம் பல ஆழிகள் கொண்ட மிக ஆழமான ஒரு சமுத்திரம். ஆஹ் பலாலிக்கு பலர் பல வரவிலக்கணங்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் பல ஆழிகள், மிக ஆழமான ஆழிகளை கொண்ட ஆஹ் சமுத்திரம் என்பதனால் அந்த பெயர் வந்ததாகவும் ஒரு ஐதீகமான கதை இருக்கிறது. ஆஹ் இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இங்கே ஏராளமான மக்கள் உண்மையில் அவர்கள் இடம்பெயர்ந்து பல துன்பங்களை அனுபவித்து மீண்டும் குடியேறி தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில தங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்து வருகிற பொழுது வருடம்தோறும் நடைபெறுகின்ற இந்த விளையாட்டு விழா இங்கே பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் என்று யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல இலங்கையிலேயே மிக ஆஹ் பிரபலியமான உதைபந்தாட்ட அணி இருக்கிறது. அதே போல இங்கே இவர்கள் சொல்லுகின்ற இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் அணி ஆஹ் இந்த வருடாந்தமான இந்த பங்கு விளையாட்டுகளிலே ஆஹ் இன்றைய தினம் ஒழுங்குபடுத்தி அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்வரும் காலங்களிலே இதை விட சிறப்பாக பல போட்டிகள் நடைபெறும் என்றதற்கு நல்ல எடுத்துக்காட்டு இங்கே இருக்கிறது ஒரு ஜமஹா ரத ரகத்தை சேர்ந்த ஸ்கூட்டர். ஆஹ் நீர் விளையாட்டில நீரிலே ஓடக்கூடிய ஸ்கூட்டர் ரகம். ஆஹ் வெள்ளைக்காரர்கள் தங்களுடைய கடற்கரைகளிலே ஓடுகின்ற ஸ்கூட்டர் ரகத்தை சொந்தமாக வேண்டி ஆஹ் இங்கே ஓடுகின்ற ஆஹ் இதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உண்மையில் இந்த பலாலி மக்கள் புலம்பெயர்ந்த பின்பு நாங்கள் ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் இருக்கிற பொழுது ஆஹ் சந்தோஷமாக வாழ்ந்தோம், விவசாயம் செய்தோம், கடற்தொழில் செய்தோம், இன்றும் அதை செய்கிறோம். அதை செய்கிறதுக்காக இந்த இடங்களை மீட்கிறதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எதிர்காலத்திலே இந்த பலாலி மக்கள் இன்று எல்லா நாடுகளிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த நிச்சயமாக இந்த பலாலி கடற்கரை ஆஹ் மிக பெரும் ஒரு சுற்றுலா மையமாக வரும். ஆஹ் இங்கு போட்டோட்டம், ஆஹ் இது இவ்வாறான இந்த ஆஹ் ஸ்கூட்டர்கள் போன்ற இதுகள்ல வெள்ளைக்காரர்கள், எங்களுடைய நாட்டவர்கள், ஆஹ் சிங்கள சகோதர இனத்தவர்கள் எல்லாம் வந்து செல்லுகின்ற ஒரு கடற்கரையாக மாறும். ஆஹ் இதை இப்பொழுது நாங்கள் நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கிற போது எதிர்காலத்தை பற்றி எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கிறது. மிச்ச நிச்சயமாக ஒரு மிக பெரும் வடக்கிலே இருக்கின்ற ஒரு சுற்றுலா மையமாக இது வரும், இது வர வேண்டும். இதற்காக நாங்கள் ஆஹ் சம்பந்தப்பட்டவர்களோடு நாங்கள் கதைக்கிறாக இருக்கிறோம். இந்த பலாலி சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கிறது, பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இன்னும் இந்த பிரதேசத்திற்கு தெற்காலே பல ஆஹ் ஏக்கர்கள் விடுபடாமல் இருக்கிறது. இவை அனைத்தும் விடுபட வேண்டும். எல்லா மக்களும் மீண்டும் இந்த மண்ணிலே குடியேற வேண்டும். ஆஹ் இவ்வாறான ஒரு ஆஹ் சந்தோஷமான இந்த கலாச்சார நிகழ்வுகள் இன்னும் சிறப்பாக நடைபெற வேண்டும். உண்மையில் இந்த நீச்சல் போட்டியை பார்க்கிற போது என்னுடைய எண்ணத்திலே தோன்றுகிறது மிக வல மன வலிமையையும் உடல் உறுதியையும் தரக்கூடிய தீய பழக்கங்களிலே ஈடுபடாத ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இந்த நீச்சல் போட்டிகளிலே பங்கு பெற்றவர்களாலே ஆஹ் நிச்சயமாக போதைகளுக்கு அவர்கள் அடிமையாக வேண்டிய தேவையே வராது. ஆஹ் உண்மையான ஒரு நீச்சல் வீரன் அதை விரும்ப மாட்டான், ஒரு விளையாட்டு வீரன் இந்த போதைப் பொருட்களை விரும்ப மாட்டான். இந்த படகோட்டத்திலே ஈடுபடுகிறவர்கள் இது ஒரு நல்ல சிறந்த பொழுதுபோக்கு. இவ்வாறான விடயங்களிலே எங்களுடைய மனம் செல்லுகிற பொழுது நாங்கள் தேவையில்லாத விடயங்களை பற்றி சிந்திக்கவோ அவற்றை பின்பற்றவோ எங்களுடைய இளம் சமுதாயம் அதற்கு வரமாட்டார்கள். ஆகவே இவ்வாறான போட்டிகள் உண்மையில் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அந்த பங்கு தந்தை அவர்களுடைய வழிகாட்டலிலே இந்த பங்கு ஆஹ் நாங்கள் இன்று பார்க்கிற போது மிக சந்தோஷமாக இருக்கிறது. நான் ஆஹ் புலோப்பளை ஆர்சியிலே படிப்பிச்சிருக்கிறேன். அங்கே பங்கு விளையாட்டுகள் வைக்கப்படும். நாங்கள் அதுக்கு போய் நான் எல்லாம் ஜட்ஜ் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் அப்படி அவர்களுடைய அந்த கலாச்சாரம் மிக ஆஹ் வரவேற்கத்தக்கது. ஆஹ் மக்கள் எல்லாரும் இரவு வேளைகளில் ஒன்று கூடி கயிறு இழுத்தல் பல போட்டிகளை வைப்பார்கள். அதே போட்டிகளும் இந்த பலாலியிலே நடைபெறுகிறது. அந்த மடுமாதா ஆலயம், ஆஹ் வனத்து அந்தோணியார், ஆரோக்கிய மாதா ஆலயம் என்று பலாலி சந்தையிலிருந்து தொண்டமானாட்டுக்கு இடையில இருக்கிற இந்த பங்கு. ஆஹ் இதே போல நாங்கள் பலாலி அந்த வீதிக்கு சந்திக்கு அங்காலையும் ஆஹ் ஆலய ஒரு மாதாவினுடைய ஆலயம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதிமூன்றுக்கு பிறகு இடிக்கப்பட்டது ஆண்டு நாங்கள் கேள்விப்பட்டு வருத்தப்படுகிறோம். அங்காலும் இதே போல ஆலயங்கள் இருக்கிறது. இன்னும் அந்த மக்கள், அந்த பங்கு மக்கள் குடியேறாமல் ஆஹ் அகதிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான வருத்தத்துக்குரிய விஷயம். ஆஹ் நாங்கள் இந்த இடத்துல வேண்டிக் கொள்ளுகிறது, ஆஹ் இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஆஹ் இவ்வாறான ஆஹ் துறைகள் உருவாக்கப்பட வேண்டும். காங்கேசன் துறை துறைமுகம், மயிலிட்டி துறைமுகம் போல இது மிக விரைவிலே உருவாக்கப்பட்டு கருங்கல்லுகள் கொட்டப்பட்டு ஒரு துறை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அது சர்வதேச தொண்டு நிறுவனங்கள், தனியார் தொண்டு நிறுவனங்களுடைய உதவிகளோடு அவர்கள் மீள் குடியேறி மிக வேகமாக தங்களுக்கான ஒரு துறையை வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அவர்கள் அந்த எங்களுக்கு தெரியும், பெரும்போகம் மாரி காலங்களிலே கடல் அடிக்கும், ஒரே இரைச்சலாக இருக்கும். இந்த இதுல தொழில் செய்யறதுக்கு அல்லது போட்டுகளை நிப்பாட்ட முடியாது. ஆனா அதுக்கு நல்ல அணையாக அவர்கள் கருங்கல்லாலே ஆஹ் ஒரு துறையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆஹ் ஆகவே இவ்வாறான விஷயங்கள் ஆஹ் எங்களுடைய இந்த கடற்கரையில் ஆஹ் வர வேண்டும், ஒரு சுற்றுலா மையமாக வர வேண்டும். ஆஹ் இந்த மக்கள் உண்மையிலே வெளிநாடுகளிலே வாழ்ந்த மக்கள். ஆஹ் இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். பலாலியில வாழுகின்ற புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழுகிற எல்லா மக்களுக்கும் ஆஹ் விருப்பம் இந்த பலாலி மண்ணில வந்து குடியேற வேணும். இது மற்ற ஊர்ல இருக்கிறவர்கள் தங்களோட ஊரை மறந்து வெளிநாடுகளிலே அவர்கள் வெள்ளைக்காரர் போற வாழ விரும்புகிறார்கள். எனக்கு தெரியும், எங்களோட ஊர்ல இருக்கிறவர்கள் இங்கு வந்து அழகிய வீடுகள் கட்டி ஆஹ் விவசாயம் செய்து ஆஹ் கடற்தொழில் செய்கின்ற ஆஹ் இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அடித்து சொல்லுகிறேன், ஒரு காலம் என்னுடைய ஊர் இந்த பலாலி மக்கள் இங்க வந்து குடியேறுவார்கள். நாங்கள் தங்களுடைய ஆஹ் வயது போன காலங்கள்ல இந்த மண்ணில சாக வேணும், இந்த மண்ணில நான் வாழ வேணும் என்ற விருப்பம் கொண்டவர். இவர்கள் எந்த நாட்டில வாழ்ந்தாலும் அவர்களுடைய எண்ணம், சிந்தனை இந்த மண்ணுக்கு வர வேணும், இங்க காணி வேண்டணும், வீடு கட்ட வேணும், இங்க இருக்க வேணும் என்ற அந்த உறவு இருக்கிறது. அது எனக்கு மிக பிடிச்சிருக்கிறது. நானும் ஒரு இந்த ஊரை சேர்ந்தவன் என்றதிலே உண்மையா எனக்கு பெரிய அஹ் சந்தோஷமா இருக்கு. நாங்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக அடுத்தவர்களுடைய வீடுகளிலே ஒரு நாளைக்கு ஒரு வீடு, ஒரு மூன்று மாசத்தாலே ஒரு வீடு, இன்றைக்கு பல பிரதேசங்கள்ல இரண்டு லட்சம் ரூபா அட்வான்ஸ், இருபதாயிரம் ரூபா, பதினையாயிரம் ரூபா வாடகை கொடுத்து சரியான துன்பத்துல இருக்கிறார்கள். ஆஹ் இங்க பார்த்தா தெரியும், பல பலர் இங்கே ஆஹ் புலம்பெயர்ந்த தேசத்தில இருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். இது எவ்வாறு நாங்கள் நல்லூருக்கு வருகிறார்களோ ஆஹ் இது போல இங்கேயும் இந்த பங்கினுடைய திருவிழாவின் போது அவர்கள் இங்கு வருகிற ஒரு வழக்கம். உயிர்த்த ஞாயிறு அந்த தினத்திலே இவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளை வைக்கிறது வரவேற்கத்தக்கது. சந்தோஷம்.
அங்க அங்க நிக்கிறாங்க பாருங்க. அங்க அங்க தண்ணியில படுத்திருக்கான். இது ஒன்பதுக்கு என்னோட ஓடும்.
பயங்கர இங்க பாருங்க பாருங்க இந்த திருவிழா. நான் இன்றைக்கு தான் நான் இந்த போட்டி நிகழ்வுக்கு வந்திருக்கேன். உண்மையாவே ஒரு திருவிழா போல தான் இருக்குது.
அங்க வரட்டான்.
பாருங்க மக்களே, இந்த போகமா இந்த போட் போகுது. ஓட்டத்தை பாத்தீங்களா? அப்படி நாற்பது போகுது அது.
அதுக்குதான்
பாருங்க எவ்வளவு போகமா போகுது. பாருங்க எப்படி இருக்குது. வேற லெவல்ல கிட்ட வாங்க. பாய்.
இதுல வந்து ஜட்ஜஸ் வரைக்கும் இந்த போட்டியாளர்களோட பேரெல்லாம் எழுதி கொண்டு வந்தா எழுதியே தான்.
இங்க பாருங்க என்ன அடி அடிக்கிறாங்களா? அடி என்ன இதுதான் பட்டம் என்றால் இதுதான் பட்டம் சொல்றாங்க. அங்க பாருங்க எப்படி தண்ணி உள்ளுக்க போய்
என்னக்கா? என்ன
நீந்த கூடிய ஆக்கள்.
ஒண்ணு கேட்க மாட்டேன்.
அந்த போட்டிங் அந்த போட்டிங்.
பாருங்க பாருங்க பாருங்க. அடிங்க அடிங்க, அப்படித்தான். வேற லெவல், வேற வேற லெவல். இங்க பாருங்க பாருங்க. ஓட்டம் வந்தா அப்படித்தானப்பா.
லைன்ல போட்டிருக்காங்க.
நான் நீங்க ரெடியா போய் கொண்டிருக்கிறேன்.
அதுல பாருங்க எப்படி அடிக்கணும் பாருங்க. திரும்புற நேரம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாத்தீங்களா? இந்தா என்ன வேற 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 லெவலா? போட்டிலே டைகர்.
Motor cycle racing.
அண்ணா, இப்ப எத்தனை பேர் என்ன இப்ப நீந்த போயினா? அண்ணா, எத்தனை பேர் இப்ப நீந்த போயினா? ஒரு ப- பன்னெண்டு பதினஞ்சு பேர்.
பதினஞ்சு பேர் நீங்க போறான்.
ஆ, இப்ப ஒரு பதினஞ்சு பேர் நீந்த போயினா. ஒரு போட்டி தானே இன்னும் இருக்கா? இருக்குதா?
இல்ல இல்ல, ஓகே.
ஒன்றுதான்.
வய இது நீந்தறதுக்கு வயதில்லை ஏதாச்சும் இருக்கா அண்ணா?
நீந்த போயினா.
வயதில்லை ஏதாச்சும் இருக்கா? வயதில்லை, வயதில்லை ஒண்ணும் இல்லை.
வயதில்லை இது.
Ready ready.
Okay okay.
Right, father whistle ஊதிட்டார். Right, நீச்சல் போட்டி ஆரம்பிக்குது பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தூரத்துல விடு.
உங்கள் கரகோஷங்களை தட்டுங்கள், கைகளை தட்டி கரகோஷப்படுத்துங்கள்.
ஒரு ஆள் ரிவர்ஸ்ல நீச்சல் அடிச்சு கொண்டு போறார்.
என்ன பானா விட்டான்?
மிஸ்டர் விளையாட்டு போட்டிக்கு இங்க விளையாட்டு போட்டி நடக்கிறது. நாங்க பலாலி அண்டனிபுரத்துல இருந்து எங்கட தம்பியாக்கள், எங்கட சொந்தங்கள், எங்கட மாமாக்கள் எல்லாரும் தான் விளையாடினோம். நாங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த விளையாட்டு போட்டியை பார்க்கறதுக்காக இங்க வர்றோம். நாங்கள் இந்த கரக்கடையில தான் இருப்போம் எல்லாரும். நல்லா இருக்கല്ലോ.
முதல் பிரைஸுக்கு பணப்பரிசு
முதல் பிரைஸ் வந்து ஐம்பதினாயிரம் ரூபா, ரெண்டாவது வந்து முப்பதினாயிரம் ரூபா, மூன்றாவது வந்து இருபதினாயிரம் ரூபா.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா, அதாவது ஒன்பது கோர்ஸுக்கு.
ஓ,
அடுத்ததுக்கு இருபத்தஞ்சுக்கு
அப்படித்தான் அதே பிரைஸ் தான். ஓ, அதே மாதிரி.
நாற்பதுக்கு அதிகமாயிட்டாங்க.
அதே.
கத்துங்க கத்துங்க.
ஹலோ.
இப்ப என்னடா தலைவட்ட இன்ஜின் வந்து கொஞ்சம் பவர் கூடினா நாற்பது கோர்ஸ் இன்ஜின். என்னம்மா இன்னைக்கு போட்டிக்கு ஓ- ஓடுறீங்களோ? போட்டிக்கு ஓடுறீங்களோ?
தலைவர் ஓடில தலைவர் தான் நடத்துற பாருங்க.
இல்ல, இந்த போட்டை போடுதோ? இந்த போட் ஓடுமோ? ஓடாது, நடத்துறது மட்டும்தான். இப்ப சும்மாவே அந்த ஓடும். இப்ப இந்த ஆள் உசுப்பேத்தி விட்டுட்டு மரண ஓட்டம் ஓடுறா தலைவர்.
படியல் அவங்களுக்கு வர மாட்டேன்.
வணக்கம் அண்ணா, எங்க இருந்து வந்துருக்கீங்க நீங்க?
வணக்கம் ஐயா. நாங்கள் ஆஸ்திரேலியால வந்திருக்கோம்.
ஆஸ்திரேலியா. இது உங்களோட சொந்த ஊரா?
ஆமாம். இல்லை இல்லை, நான் பொலியண்டி.
கொலியன்ல இருந்து இங்க வெட்டிங் பண்ணிருக்கு
சும் இல்லை, நான் பொலியண்டில இருக்கு. இப்போ இந்த விளையாட்டு போட்டி பார்க்க வந்தேன் இன்றைக்கு.
பார்க்கவே வந்துருக்கீங்க.
ஆமாம். ம்.
எத்தனை ஆண்டு இங்க வந்திருக்கீங்க?
ஆஹ் நான் வர்றேன். நான் ஒரு லாஸ்ட் ஒரு கடந்த மூன்று வருஷம் வந்து நான் இருக்கிறேன். ஆனா விளையாட்டு போட்டிக்கு இப்பதான் முதல் டைம் வந்திருக்கேன் இந்த விளையாட்டு போட்டி பார்க்க. ஓ, எனக்கு ஒரு நண்பர் மூலம் கிடைச்ச தகவல், ஒரு நண்பர் மூலம் தகவல் கிடைச்சது.
பார்க்க
சரி நடக்குன்னு பார்க்கணும்.
என்னமா இருக்குது விளையாட்டுப்படியை பார்க்க?
பார்க்க ஒரு வித்தியாசமா இருக்கு. கனகாலத்துக்கு ஒரு சின்னல பார்த்தது, ஆனா இப்ப கனகாலத்துக்கு ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
சின்னல எல்லாம் இப்படி போட்டிங்கினால ஓடினாலும் இல்ல பாயால ஓடினாங்களா?
அப் நான் அவ்வளவு பழைய ஆள் இல்லை, கொஞ்சம் பார்க்கத்தான் முடியும். நான் போட்டிங் ஓடினது இல்லை, சின்ன போட்டிங் ஓடினா பாய் மரம் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். ஆனா அவ்வளவு பெருசு ஞாபகம் இல்லை. ஏ போட்டிங் ஓடினேன். ஏ
அப்ப இங்க இருக்கிற ஆட்கள் என்ன மாதிரி?
இது எல்லாம் நல்லா எல்லாமே அந்த இடம் நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு அருமையான இடத்துல இருக்குது. இன்றைக்கு நல்ல வெதரும் சூப்பரா இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு.
ஓ, வெதர் அந்த மாதிரி இல்லாட்டி வெயில் தானே, வெயில் இல்லை, வெதர் நல்லா இருக்கு. ஓ, ஆட்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு.
ஆஹ் உங்க போட்டியாளர்கள் என்ன மாதிரி காய்ச்சறீங்களா அதோட?
ஆறு ஒரு நீச்சல் போட்டியில வின் பண்ணவரோட பார்த்தா நான் முதலா வந்தா இல்ல ரெண்டாவது மூன்றாவது வந்தா இல்லையா? ஆனா எல்லா போட்டியாளர் எல்லாரும் எல்லாரையும் பாராட்டு, நாங்க சும்மா பார்வையாளர், ஆனா போட்டியாளர் எல்லாரையும் பாராட்டணும். முதலாவது ரெண்டாவது எல்லாம் ஒரு இடம் தான், ஆனா எல்லாரும் பங்கு பங்கு பெற ஒரு முக்கியமான விஷயம் தானே. ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை அதுவும் குறைஞ்ச நேரத்துல.
ஓ ஓ நான் எல்லாம் ம் அது ஒரு சு- உண்மையா கணக்கு சாதனையாளர் இருக்கணும் இங்க எல்லாம் தேடினா கணக்கு சாதனையாளர் எல்லாம் இருக்கணும். ஆனா நான் விட்டுட்டேன், எல்லாம் கணக்காலம் எல்லாம் போச்சு.
ஆ சரி அண்ணா, உங்களோட கதைச்சதுக்கு
நன்றி ஐயா, நன்றி.
ஓ, வேற லெவல். இவர்தான் பிச்சு அண்ணா. வணக்கம். வேறங்க பிச்சு அண்ணா.
இதுல ஏறினா தான் போட்டி கொடுக்கணும்.
வேற லெவல் அண்ணா, வேற லெவல்ல நீந்துட்டீங்க.
அங்க அங்க எல்லாரும்.
மூன்றாவது இடத்தை பறிச்சு அண்ணா வந்துட்டா. வாங்க அண்ணா.
வாழ்த்துக்கள் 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 அண்ணா. கொடுக்கணுமா இல்லாட்டி ஒன்றரை மூன்று
இல்ல, ஆர்குமெண்ட்டில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது.
என்ன என்ன பேர் கொடுக்கணும்?
என்ன பணம் போதும்.
பணம் தான். போன முறை அப்படியே கொடுத்தாங்க.
இல்லை, இன்னும் தான் பணம்.
சரி சரி, ஓகே ஓகே. நாங்கள் அவையா
சில நீந்தி போய் முடிக்காக்களுக்கும் கொடுப்பாங்க.
ஆ
படகு போட்டியும் மூன்று, அது மூன்று மூன்று பண்ணாங்க.
ஆ சரி சரி.
போட் ரேஸ் வந்து ஒன்பது கோஸ் இன்ஜினுக்கான போட் ரேஸ் நடக்குது. இதுல பார்த்தாலே தெரியும் போட்டுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த போட்டுகள் இப்ப ஆரம்பிக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி என்றதை. இப்ப இதுல வந்து ஜட்ஜ் பண்ற ஆட்கள் நிக்கணும். அதாவது இந்த போட் வாரது சரியோ ஓடுறது சரியோன்ற பாக்குற ஜட்ஜ் பண்ற ஆட்கள் இந்த இடத்துல நிக்கணும். அதே அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலயும் ஜட்ஜ் பண்ற ஆட்கள் நிக்கணும். இந்த இடத்துலயும் வந்து ஜட்ஜ் பண்ணி இந்த போட் என்ன மாதிரின்றதை பாக்குறதுக்கு வந்து இலக்கை அடையுதோன்னு சொல்லி. அதே மாதிரி அங்கேயும் வந்து அஹ், பங்கு தந்தை அவர்கள் நின்றுதான் போட்டை ஆரம்பிக்கிறார் அந்த இடத்துல இருந்து. இப்ப இந்த போட் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கு. அதை வந்து ஆரவாரமா கொண்டாடி அவங்க வெடியல் எல்லாம் கொளுத்தி, இதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க, வெடியல் எல்லாம் கொளுத்தி சிறப்பா செய்து கொண்டிருக்கணும். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அந்த போட்காரர் எப்படி செய்யணும் பாருங்க.
அவை இந்த சகோதரங்கள் உறவினர் வந்து கைதட்டி எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கணும். அந்த இது, அதாவது போட் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் அடிச்சிட்டு உடனே.